Friends எல்லோருக்குமே வணக்கம். ஆடிப்பட்டம் வருது. நம்ம எல்லோருமே ஆர்டர் பண்ணி விதவிதமான விதைகள்லாம் வெளியே இருந்து வாங்குவோம். ஆனால் நம்ம கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தோன்னா நம்ம கிச்சனில் இருந்தே நிறைய விதைகள் நமக்கு கிடைக்குது. கிழங்குகள், அப்புறமா கீரை வகைகள் எல்லாமே கிச்சனில் இருந்து கிடைக்கும். அது என்னென்னு இப்போ பார்க்கலாம். முதல்ல நம்ம காய்கறி கூடைய பார்க்கலாம். பெரிய வெங்காயம் இருக்குது, சின்ன வெங்காயம் இருக்குது, பூண்டு இருக்குது, உருளைக்கிழங்கு இருக்குது, தக்காளி இருக்குது. இந்த உருளைக்கிழங்கை பாருங்கள், முளைச்சி வர்றதுக்கு தயாராகிடுச்சு பாருங்கள். நம்ம அப்படியே இதை மண்ணில் புதைச்சி வச்சோம்னா இந்த செடியெலாம் வளர்ந்து நல்லா வந்துடும். அப்புறமா வேரில் வந்து கிழங்கு போடும். இப்போ நிறைய பேருக்கு தெரியாது, யங்ஸ்டர்ஸ்க்கெலாம் தெரியாது. இந்த உருளைக்கிழங்கை முளைக்க வைக்கலாமான்னு கூட தெரியாமல் இருப்பாங்க. அவங்களுக்காக தான் நான் சொல்கிறேன். அடுத்தது பூண்டு. இந்த பூண்டை எப்படி முளைக்க வைக்கணும்னா இந்த மாதிரி ஒரு பல் தனியாக பிச்சுக்கிடணும். பிச்சுட்டு இந்த மாதிரி அடிப்பாகம் இருக்குல்ல, இதை மண்ணுலையும் இது மேலே இருக்கிற மாதிரியும் நடவு பண்ணிடணும். ரோஜா செடி பக்கத்துலலாம் இந்த பூண்டு ஒன்று நடவு பண்ணி வச்சோம்னா இந்த பூண்டு செடியோட வாசனைக்கு ரோஜா செடி வந்து பூச்சி தாக்குதல் இல்லாமல் வளரும். எல்லா செடிகள் பக்கத்துலேயும் நடவு பண்ணலாம். இந்த சின்ன வெங்காயம் கூட முளைச்சி வந்திருக்கு பாருங்க. இதை கூட நம்ம நடவு பண்ணிடலாம். முளைச்சி வராத வெங்காயத்தை நடவு பண்ணாலும் முளைச்சி வந்துடும். சாதாரணமாக இப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த வேர் பகுதி இருக்குது பாருங்கள் அடியில். இது கீழே இருக்கிற மாதிரியும் இது மேலே இருக்கிற மாதிரியும் நடவு பண்ணால் வெங்காய செடி முளைச்சி வந்துடும். இதை வந்து நம்ம இந்த செடியை வந்து இந்த வெங்காயத்தாளாக கூட யூஸ் பண்ணலாம். நிறைய சமையல்லாம் யூஸ் பண்ணுவாங்க எல்லாருமே. அடுத்தது நம்ம பார்க்குறது பெரிய வெங்காயம். இதே நம்ம இந்த மாதிரி நடவு பண்ணோன்னா இது அடியில் இங்கே வேர் இருக்குது பாருங்கள், இப்படி நடவு பண்ணோன்னா செடி வந்துடும். அடுத்தது நம்ம இப்போ தக்காளியை பார்க்குறோம். தக்காளி முளைக்கும்னு நிறைய பேருக்கு தெரியும். இதை ரெண்டாக கட் பண்ணோன்னா உள்ள சீட்ஸ் இருக்கும். அதை அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே முளைக்க போடலாம். காயை போட்டு முளைக்க போடணுன்னுலாம் இல்லை. உள்ளே இருக்கிற விதைகளை அப்படியே பிசைஞ்சு பிழிஞ்சு விட்டுட்டோன்னா நல்லா முளைச்சி வந்துடும். இப்போ நம்ம பார்க்குறது நான் விதைக்காக எடுத்து வச்சுருக்கிற காய்கறிகள். இந்த கத்தரிக்காய் வந்து மே மாதம் ஒன்றாந்தேதி வாங்கினது. இப்போ ஜூன் இருபது ஆகுது. கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் ஆக போகுது. விதைக்காக எடுத்து வச்சுருக்கேன். இது கூட சேர்ந்த கத்தரிக்காயை நான் முளைக்க போட்டு அதில் செடிகளே உருவாயிடுச்சு. அதை பற்றி நான் வீடியோ கூட நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த கத்தரிக்காய்லாம் எடுத்து வச்சு ஒரு பத்து நாள் தான் ஆகும். இதுவும் விதைக்காக தான் எடுத்து வச்சுருக்கேன். இது அப்படியே வாடி நல்லா சுருங்கி உள்ளே இருக்கிற விதை ரெடி ஆகுனப்புறம் ஒரு மாதிரி காஞ்ச மாதிரி ஆகும். அதுக்கப்புறம் நம்ம முளைக்க போடலாம். இந்த பச்சை மிளகா கூட விதைக்காக தான் வச்சுருக்கேன். நம்ம சமையலுக்கு பச்சை மிளகா வாங்குறப்போ சில பச்சை மிளகா வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார்லாம் வச்சோன்னா நல்லா இருக்குதுன்னு வைங்களேன். அதை இந்த மாதிரி நான் விதைக்கு எடுத்து வச்சுருப்பேன்.
இது வந்து ஒரு நாலஞ்சு நாள் இருக்கும். கொத்தவரங்காய் வாங்கினது விதைக்காக எடுத்திருக்கேன். நான் கொத்தவரங்காய் விதை வெளியிருந்து வாங்கி போட்டேன், முளைக்கலை. அதனால் ஒரு நாலு கொத்தவரங்காயை இந்த மாதிரி முத்துனதாக பார்த்து எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே நிழல்ல இருந்து இந்த விதை வந்து ரெடி ஆயிரும். இந்த பாவக்காய் வந்து நம்ம கார்டன்லேருந்து எடுத்தது தான். இது விதைக்காக எடுத்து வைக்கலை. பாவக்காய் கூட நீங்கள் மார்க்கெட்டில் வாங்கும்போது கொஞ்சம் முத்துன பாவக்காவாக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அதிலேருந்து விதைகள் ஈஸியாக முளைக்கும். வீட்டில் கொண்டு வச்சாலே பழுத்துரும் பாவக்காய் வந்து ஈஸியாக. இப்போ நம்ம பார்க்குறது வந்து எங்கள் சைடு விளையிற ஒரு வகையான வெள்ளை கத்தரிக்காய். இதுக்கு குலசை கத்தரிக்கான்னு பேர். ஏற்கனவே நம்ம மாடி தோட்டத்தில் இந்த வகையை நம்ம வளர்த்தோம். நான் வளர்த்த வகை வந்து கொஞ்சம் காரல் தன்மையோடு இருந்தது. அது கசப்புன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். டேஸ்ட்டு நல்லா இல்லை. அதனால் அதிலிருந்து நான் சீடு எடுத்து வைக்கலை. இது இப்போ வந்து ஒரு நல்ல டேஸ்டான வெள்ளை கத்தரிக்காய் கிடச்சதுனால இதிலிருந்து நான் சீடு எடுக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் என்ன ரகம்னு தெரியல, ரொம்ப ருசியான கத்தரிக்காயாக இருந்தது. அதனால் சரி முளைக்க போட்டு விதவிதமான கத்தரிக்காய்கள் வளர்த்து அதை பார்க்கலான்னு ஒரு ஆசையில் எடுத்து வச்சுருக்கேன் எல்லாமே. இப்போ நம்ம அஞ்சரைப்பட்டியில் இருக்கிற கடுகை பார்க்குறோம். இது நம்ம டெய்லி சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஒரு பொருள் தான். இதை முளைக்க வச்சா கடுகு கீரை ஈஸியாக வளரும். அடுத்தது நம்ம வெந்தயத்தை பார்க்குறோம். இதை முளைக்க வச்சாலும் வெந்தயக்கீரை ஈஸியாக வளரும். இதுக்காகலாம் நம்ம விதைகள் வெளியே வாங்க வேண்டாம். அடுத்தாப்புல நம்ம பார்க்குறது தனியாக கொத்தமல்லின்னு சொல்லுவோம். இதை முளைக்க வச்சா கொத்தமல்லி கீரை வளரும். நம்ம கொத்தமல்லி வளர்க்குறதுக்காக வெளியே இருந்து விதைகள் வாங்க வேண்டாம். அடுத்தாப்புல நம்ம பார்க்குறது இஞ்சி, சமையலுக்காக வாங்கினது. இதை முளைக்க வச்சாலும் இஞ்சி ஈஸியாக வளர்ந்துடும். இந்த கோடு கோடாக இருக்குது பாருங்கள், கோடு கோடாக இப்படி தெரியுது பாருங்கள், கிராஸ் கிராஸாக. இதுதான் அதோட கணு. இந்த இடத்துல இருந்து புது செடிகள் வந்து உருவாகும். அடுத்தாப்புல நம்ம பார்க்குறது வத்தல், காஞ்ச மிளகானியும் சொல்லுவோம். ஒரு பச்சை மிளகாய் செடி உருவாக்கணுன்னா இந்த வத்தலை பிச்சு போட்டாலே உள்ள விதைகள் இருக்குது பாருங்கள், ஈஸியாக செடி வந்துடும். இதுக்காக நம்ம வெளியே விதைகள் வாங்க வேண்டாம். அடுத்தது மொச்சை. இதை முளைக்க வச்சோன்னா மொச்சை செடி வளரும். ஏன்னா இதெல்லாம் முளைக்குமா முளைக்காதான்னு கூட இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ்க்கெலாம் தெரியாது. அதுக்காக தான் நான் நல்லா விளக்கமாக சொல்கிறேன். அடுத்தது பட்டாணி. இந்த பட்டாணியை முளைக்க வச்சா பட்டாணி செடி வளரும். சின்ன செடியாக தான் இருக்கும், நிறைய காய்கள் காய்க்கும். நம்ம மாடி தோட்டத்தில் நான் வளர்த்துருக்கேன்.
இப்போ நம்ம பார்க்குறது மாங்கொட்டை. நேற்று வாங்கின மாம்பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுனால இந்த கொட்டையை தூர போட இஷ்டம் இல்லை, முளைக்க வைக்கிறதுக்காக வச்சுருக்கேன். இந்த கொட்டையிலேருந்து முளைக்கிற செடிகளுக்கு வந்து ஆணி வேர் வரவங்க. இதை வந்து நம்மளுக்கு லேண்டு பெருசாக இருந்ததுன்னா அங்கே வச்சாதான் நல்லா பெரிய மரமாக வளரும். நம்ம மாடி தோட்டத்துக்கோ அல்லது வீட்டு தோட்டத்தில் சின்ன இடமா இருந்தாலோ நம்ம நர்சரியில் ஒட்டு ரகம் தான் வாங்கி வைக்கணும். அதுக்கு வந்து ஆணி வேர் இருக்காது, பெரிய அளவில் வேர்லாம் போகாது. இது வந்து நம்மளுக்கு லேண்டில் பெரிய இடம் இருந்ததுன்னா வைக்கலாம். நம்ம மாதுளம்பழத்தை பார்க்குறோம். இந்த மாதுளம்பழத்தில் உள்ள கொட்டையை முளைக்க போட்டாலும் ஈஸியாக கன்று முளைச்சிரும். மாதுளம்பழம் வந்து விதையிலேருந்து முளைக்க போட்டால் கூட ஒரு வருஷத்தில் காய்ச்சிரும். நம்ம மாடி தோட்டத்தில் அப்படி காய்ச்சிருக்கு. அதை சொல்கிறதுக்காக தான் இந்த மாதுளம்பழத்தை நான் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது பலா விதை. இது காஞ்சி போச்சு. ஆனால் இது கூட சேர்ந்த விதையை நான் முளைக்க போட்டு இப்போ நம்ம கார்டனில் கன்று இருக்குது. ரொம்ப இனிப்பான பழங்கிறதுனால நான் முளைக்க போட்டு வச்சுருக்கேன். எங்கேயாவது அந்த செடியை முளைக்க, அதாவது அந்த வளர்த்துறணுன்னு எனக்கு ஆசை. யார் வீட்லையாவது இடம் இருக்கிறவங்கக்கிட்டையாவது கொடுத்துடலாம் அப்படின்ட்டு கண்ணை வளர்த்து வச்சுருக்கேன். நம்ம சமையலுக்கு வாங்கின புதினாவிலேருந்து நல்லா முத்தி போன ஸ்டெம்மாக பார்த்து செலக்ட் பண்ணி ஈஸியாக புதினா கீரை வளர்த்துடலாம். பொன்னாங்கண்ணி கீரை கூட ஸ்டெம்மில் இருந்தே ஈஸியாக வளரும். அதே மாதிரி மணத்தக்காளி கீரை கூட வளரும். இன்னும் பல கீரைகள் ஸ்டெம்மில் இருந்தே வளர்க்கலாம். இதுக்கெல்லாம் நம்ம வெளியே இருந்து செடிகள் வாங்க வேண்டியதில்லை. இப்போ பார்க்குற இந்த பலா செடி தான் நான் விதையிலேருந்து வளர்த்தேன்னு சொன்னது. எவ்வளோ ஆரோக்கியமான செடியாக இருக்குது பாருங்கள். எப்போவுமே நம்ம கார்டனில் இருந்து தான் அடுத்த சீசனுக்கு விதைகள் நம்ம சேகரிப்பு பண்ணி வைக்கணும். வெளியேருந்து நம்ம விதவிதமான ரகங்கள் வாங்கி ட்ரை பண்ணுறதுக்கு ஆசைப்படுவோம். ஆனால் அந்த விதைகள்லாம் சில நேரத்தில் முளைக்குது, அப்படி இல்லைன்னா முளைக்காமல் போகுது. அப்படியே முளைச்சாலும் வீரியம் இல்லாத நாற்றுகளாக வருது. அந்த நாற்றுகள்லாம் நல்லா வளர்ந்து நம்மளுக்கு சரியாக பலன் கொடுக்கறதில்ல. அதனால் முடிஞ்ச அளவு நம்ம வீட்டில் இருந்து தான் விதை சேகரிப்பு பண்ணி வைக்கணும். இந்த குறிப்புகளெல்லாம் பின்பற்றி ஆடிப்பட்டத்தை வரவேற்று நல்லா செடிகள் வளருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.